إن الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رحمة للعالمين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. துனியாவையும் ஆக பிரபஞ்சத்தையும் படைத்து பரிபாலித்து வரும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே புகழ் அனைத்து முறித்தாவட்டுமாக. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களது வாழ்வை பின்துயர்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், சுகதாக்கள், அகுதாபுகள், வலிமார்கள், உலக முஸ்லீம்கள், குறிப்பாக இந்த தராவையுடைய மஜ்லிஸில் அமர்ந்துள்ள அத்துணை நபர்கள் மீதும் அல்லாவின் அருளும் அன்பும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன். ஆரம்பமாக இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய கிருபை, இந்த ரமலானுடைய மாதத்தில் முதல் பத்தை கடந்து இரண்டாவது பத்துடைய கடைசி நாளில் அமர்ந்திருக்கின்றோம். இந்த 20 நாட்களில் எண்ணற்ற அமல்கள் செய்திருப்போம், நோன்பு பிடித்திருப்போம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அத்துணை விதமான அமல்களையும் ஏற்றுக்கொண்டு முழு பலனை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக என்று துவா செய்தவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். தொடர்ந்து ஒவ்வொரு நாள் தராவிக்கும் பிறகும் ஒவ்வொரு தலைப்பின் கீழ் நாம் பேசி இருக்கின்றோம். அதே போல் இன்னைக்கு நேற்று நம்ம பார்த்த தலைப்பு என்னன்னா, நரகத்தை பற்றி, அதோடைய கொடுமை தன்மை, கொடூர தன்மையை பற்றியும் அதிலிருந்து நாம் தப்பிக்க என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி நாம் நேற்று பார்த்தோம். அதற்கு எதிர்மறையாக இன்று சொர்க்கம் எப்படி இருக்கும், அந்த சொர்க்கத்தில் யார் யாரெல்லாம் இருப்பார்கள், அந்த சொர்க்கம் செல்ல என்ன தகுதிகள் எல்லாம் மக்களுக்கு தேவை என்பதை பற்றி இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். முதல்ல சொர்க்கம், நரகத்தை படைத்த அல்லாஹ், 7 நரகத்தை படைத்த அல்லாஹ் கிட்டத்தட்ட 8 சொர்க்கத்தை படைத்திருக்கிறான். அது என்ன 8 சொர்க்கம்? ஒவ்வொரு சொர்க்கத்திற்கும் ஒவ்வொரு படித்தரங்களை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கிறான். இந்த அமல்கள் எல்லாம் செய்தால் அவர்களுக்கு இந்த சொர்க்கத்தை நான் தருகிறேன் என்பதாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கிறான். அப்படி பார்க்கும்போது முதல் சொர்க்கம் எல்லா சொர்க்கத்தை காட்டிலும் உயர்ந்த சொர்க்கமாக, முதலாவது சொர்க்கமாக போற்றப்படக்கூடிய எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் எல்லாம் இருக்கக்கூடிய அந்த சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் எனக்கூடிய சொர்க்கம். அந்த சொர்க்கத்தில் யார் யாரெல்லாம் இருப்பார்கள் என்று பட்டியல் எடுக்கிறார்கள். முதல்ல அவர்களுக்கு இருக்கக்கூடிய தன்மைகள் என்ன தெரியுமா? ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் எனக்கூடிய சொர்க்கத்தில் ஒருவன் இருக்க வேண்டும் என்றால் அவனுக்கு இந்த தன்மைகள் இருக்க வேண்டும். அவனுக்கு என்ன தெரியுமா? ஃபஸ்ட்டு சொல்கிறாங்க, போதும் என்ற குணம் ஒரு மனிதருக்கு இருந்தால் அவன் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் எனப்படக்கூடிய உயர்ந்த சொர்க்கத்துக்கு தகுதியானவன். இன்றைக்கி பெரும்பாலான நபர்கிட்ட இல்லாத குணமே அதுதான். எவ்வளோ கொடுத்தாலும் போதாது.
இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு சொல்லக்கூடிய உலகத்தில் நம்ம இருக்கோம். ஆனால் போதும் என்ற குணம் யாருக்கு இருக்கிறதோ அவன்தான் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் எனக்கூடிய உயர்ந்த சொர்க்கத்தில் இருக்க தகுதியானவன். அதே போல தொடர்ந்து சொல்கின்றார்கள், தினமும் பாவ மன்னிப்பு தேடுபவன். வாரத்துக்கு ஒரு வாட்டி கிடையாது, மாசத்துக்கு ஒரு வாட்டி கிடையாது, வருஷத்துக்கு ஒரு வாட்டி கிடையாது. பாவம் செய்வது என்பது மனிதனுடைய இயல்பு. ஆனால் அந்த பாவத்தை வருந்தி, நான் பாவம் செய்துவிட்டேன், என்னுடைய ரப்பே இந்த பாவத்தை என்னிடமிருந்து எடுத்துக்கொள், என்னை மன்னித்து விடு என்று தினம் தினம் கேட்பவனுக்கு அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஜன்னத்துல் ஃபிர்தோஸை நசீபாக்கி தருகிறான். அதே போல மூன்றாவது விஷயமாக சொல்கின்றார்கள், அவருடைய நட்பை நல்லவர்களோடு சேர்த்து கொள்பவருக்கு அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் எனக்கூடிய உயர்ந்த சொர்க்கத்தை தருகிறான். நான்காவது விஷயமாக சொல்லுகின்றார்கள், பொறாமையை விட்டு நீங்கி கொள்பவருக்கு அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் எனக்கூடிய உயர்ந்த சொர்க்கத்தை தருகிறான் என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள். இது முதலாவது சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ். இதற்கு அடுத்த படித்தரத்தில் இருக்கக்கூடிய சொர்க்கத்துடைய பெயர் என்ன தெரியுமா? தாருஸ் சலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய சொர்க்கம் இரண்டாவது இடத்துல இருக்கு. அந்த சொர்க்கத்துக்கு தகுதியானவர்கள் யார் தெரியுமா? முதலாவது விஷயமாக சொல்கின்றார்கள், அனாதைகளை ஆதரிப்பவர்கள். அனாதைகளை ஆதரிப்பவர்களுக்கு அவர்களுக்கு தாருசலாம் எனக்கூடிய சொர்க்கத்தை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தருகிறான். தொடர்ந்து இரண்டாவது பாயிண்டாக சொல்கின்றார்கள், யார் விதவைகளுக்கு ஆதரவு அளிக்கிறார்களோ அவர்களுக்கு தாருசலாம் எனக்கூடிய சொர்க்கம் இருக்கிறது என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள். மூன்றாவது விஷயம் சொல்கின்றார்கள், ஒரு முஸ்லீமுடைய தேவை, ஒரு முஸ்லீமுக்கு ஏதாவது ஒரு தேவை இருக்கலாம், அந்த தேவை என்னவென்பதை அறிந்து அதனை பூர்த்தி செய்பவனுக்கு அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த இரண்டாவது சொர்க்கமான தாருசலாமை தந்தருள் புரிகிறான். இது ரெண்டாவது சொர்க்கம் தாருசலாம். அடுத்து அதுக்கு அடுத்த கேட்டகரியில் இருக்கக்கூடியது மூன்றாவது சொர்க்கம். அந்த மூன்றாவது சொர்க்கத்துடைய பெயர் ஜன்னத்து அதுன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஜன்னத்து அதுன்ல இருக்கிறதுக்கு தகுதியானவர்கள் யார் தெரியுமா? தூக்கத்தை குறைத்து கொண்டு, அவர்களுடைய தூக்கத்தை கொஞ்சம் குறைச்சிட்டு இறைவன் பக்கம் வணக்கத்தில் ஈடுபடுபவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கின்ற சொர்க்கம் இந்த ஜன்னத்துல் அதன் என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள். தொடர்ந்து சொல்கின்றார்கள், மக்களின் தொடர்புகளை குறைத்து கொண்டு, மக்கள்கிட்ட பேசுறது, வீணான விஷயங்களை பேசுறதை விட்டு தன்னை தவிர்த்து கொண்டு இறைவனோடு தொடர்பு கொள்ளக்கூடிய அந்த நபர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த மூன்றாவது சொர்க்கமான ஜன்னத்துல் அதனை கொடுத்து அருள் புரிகிறான். அடுத்து நான்காவது சொர்க்கமாக இருக்கக்கூடிய ஜன்னத்துல் நஹீம் அப்படின்ற சொர்க்கத்துக்கு போவதுக்கு நம்மக்கிட்ட என்ன தகுதிகள் வேணும் என்பதை பற்றி சொல்கின்றார்கள். அதிகமாக தானம் தர்மம் செய்பவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த நான்காவது சொர்க்கமான ஜன்னத்துல் நயீமை கொடுக்கின்றான். அதே போல சொல்கின்றார்கள், அது மட்டும் கிடையாது, அல்லாஹ்விடம் இருந்து வரக்கூடிய ரிசுக்குகளை, அவனுடைய நிஅமத்துகளை வாங்கி அதை பயன்படுத்தி விட்டு அவனுக்கு நன்றி செலுத்துபவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த நான்காவது சொர்க்கமான ஜன்னத்துல் நஹீமை தருகிறான் என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள்.
ஐந்தாவது சொர்க்கமாக இருக்கக்கூடிய தாருல் குல்து அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சொர்க்கம் யாருக்கு அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தருகிறான் தெரியுமா? யாரையுமே திட்டாம, யாரையுமே துன்பப்படுத்தாம, யார் இந்த உலகத்தில் சலாமத்தா அவருடைய வழியை அவர் மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்களோ அவருக்கு அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தாருல் குல்து எனக்கூடிய சொர்க்கத்தை தருகிறான். அதே போல சொல்கின்றார்கள், யாருக்கும் அவன் அநீதம் செய்யாமல் இருக்க வேண்டும். அவன் அவனுடைய வேலையை மட்டும் பார்த்தா போதாது, பிறரை துன்பப்படுத்தாமலும் இருக்க வேண்டும். அப்படி யார் இந்த உலகத்தில் சலாமத்தா வாழ்கிறாங்களோ அந்த சலாமத்தா வாழக்கூடிய நபர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கின்ற சொர்க்கம் தாருல் குல்து என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள். அடுத்தபடியாக ஆறாவது சொர்க்கமாக இருக்கக்கூடிய தாருல் ரையான் அப்படின்ற சொர்க்கத்துக்கு தகுதியானவர்கள் யார் என்று சொல்லுகிறார்கள், நோன்பு பிடிப்பவர்கள். இந்த ரமலானுடைய மாதத்தில் யாரெல்லாம் நோன்பு பிடிக்கின்றார்களோ அவங்களுக்கு இந்த ரையான் எனக்கூடிய சொர்க்கம் காத்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் கிடையாது, இன்னும் தொடர்ந்து பல்வேறு விஷயங்களை சொல்லி காட்டுறாங்க. யாரெல்லாம் தாருல் ரையானுக்கு சொந்தக்காரர்கள் என்பதை சொல்லி காட்டுகிறார்கள். பள்ளிவாசலை கட்டுவதற்கு யாரெல்லாம் உதவி செய்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் தாருல் ரையான் எனக்கூடிய சொர்க்கம் இருக்கிறது. அது மட்டும் கிடையாது, தொழுகையை கொண்டு யாரெல்லாம் பள்ளிவாசலை நிரப்பி கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுக்கும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தாருல் ரையான் எனக்கூடிய சொர்க்கத்தை கொடுக்கிறான். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அந்த வரிசையில் நம்மளை ஆக்கி இருக்கிறான். இன்னைக்கு நம்ம பார்க்குறோம், இந்த கம்பத்தில் இந்த மதரசால நடக்கக்கூடிய தொழுகையில் இந்த பள்ளிவாசலை நிரப்பி கொண்டு இருக்கக்கூடிய பெண்களுக்கு அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தாருல் ரையான் எனக்கூடிய உயர்ந்த சொர்க்கத்தை தந்தருள் புரிவானாக. அதே போல சொல்றாங்க, துவா மற்றும் இஸ்திக்ஃபாரில் ஈடுபடுவதற்கு அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ரையான் எனக்கூடிய சொர்க்கத்தை தருகிறான் என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள். அதே போல ஏழாவது சொர்க்கமாக இருக்கக்கூடிய மஹாது சித்திகீன் எனக்கூடிய உயர்ந்த சொர்க்கம் யாருக்கெல்லாம் அல்லாஹ் நசீபாக்கியிருக்கிறான் என்பதை பற்றி பட்டியலிடுகிறார்கள். நோயாளிகளை கவனிப்பவர்கள் கிடையாது. நோய்பட்டிருக்காரு, அவரை போய் பார்த்துக்கிட்டு அவர்களுக்கு பழத்தை வாங்கி கொடுத்து அவர்களுக்கு பணிவிடை செய்பவர்களுக்கு இந்த சொர்க்கம் கிடையாது. நோயாளிகளை பார்த்து அவர்களை நலம் விசாரித்தாலே அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா மஹாது சித்திகீன் எனக்கூடிய ஏழாவது சொர்க்கத்தை தந்தருள் புரிகிறான். அது மட்டும் கிடையாது, வாங்கிய கடனை நம்ம ஒருத்தர்கிட்ட கடனாக வாங்கியிருப்போம், அந்த கடனை உரிய நேரத்தில் முறையாக கண்ணியமாக ஒருத்தர்கிட்ட ஒப்படைத்தாலே அதற்கு அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஏழாவது சொர்க்கத்தை நமக்கு தந்தருள் புரிகிறான். அதே போல கடைசியாக இருக்கக்கூடிய எட்டாவது சொர்க்கம் மஹ்வா அப்படின்ற ஜன்னத்துல் மஹ்வா எனக்கூடிய சொர்க்கம் யாருக்கு அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நசீபாக்கி இருக்கிறான் எனக்கூடிய பட்டியலை நாம் பார்க்கின்றோம். விருந்தாளிகளை உபசரிப்பவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த சொர்க்கத்தை ஆக்கியிருக்கிறான். அதே போல நம்முடைய பெற்றோர்களை யாரெல்லாம் சங்கைப்படுத்தி அவர்களை பார்த்து அவர்களுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுக்கிறார்களோ அத்துணை நபர்களுக்கும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த எட்டாவது சொர்க்கத்தை கொடுக்கின்றான். அது மட்டும் கிடையாது, ஆலிம்கள் மற்றும் அறிஞர்களை கண்ணியப்படுத்தி அவர்களை சங்கைப்படுத்துகிறார்களோ அவர்களுக்கும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா இந்த 8வது சொர்க்கத்தை கொடுத்து அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா அழகு பார்க்கிறான் என்பதை நாம் விளங்க வேண்டும். கண்ணியமிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படி 8 சொர்க்கம் இருக்கிறது. இந்த 8 சொர்க்கத்திலும் 8 நல்ல அமல்களை செய்தவர்களுக்கு அல்லாஹ் பிரித்து பிரித்து கொடுத்து கொண்டிருக்கிறான். அப்படி இருக்கும்போது இந்த சொர்க்கம் எல்லாம் இருக்கட்டும், நாம் சொர்க்கவாசியாக இருக்க வேண்டும் என்றால் நம்முடைய தகுதிகள் என்னவாக இருக்க வேண்டும்? இன்னைக்கு டாக்டர் ஆகணும், மருத்துவர் ஆகணும்னா அதுக்கு சில தகுதிகள் இருக்குது. அவர் 10th முடிக்கணும், அதுக்கு பிறகு 11th first group எடுக்கணும், அதில் நல்ல மதிப்பெண்களை எடுக்கணும், அதுக்கு பிறகு தொடர்ந்து நீட் எனக்கூடிய எக்ஸாமை எழுதணும், அதில் பாஸ் பண்ண பிறகு 5 வருடம் அவர் மருத்துவ துறையில் மருத்துவ கல்லூரியில் படிக்க வேண்டும். படித்து முடித்து அவர் பட்டம் பெற்ற பிறகு அவர் ஒரு மருத்துவராக ஆவார். மருத்துவராகிறதுக்கு தகுதிகள் இது. அதே போல் ஒரு IAS officer ஆகணும்னா என்ன பண்ணணும்? அவர் 10th 11th 12th முடிக்கணும், ஒரு டிகிரியை முடிக்கணும், அதுக்கப்புறம் கவர்மெண்ட் நடத்தக்கூடிய UPSC எனக்கூடிய தேர்வு 3 விதமாக நடத்துவாங்க. அந்த 3 வித தேர்வுகளையும் தாண்டி அவர் இன்டர்வியூவில் வெற்றி பெற்ற பிறகு அவர் IAS ஆவார்கள். இது எல்லாம் IAS ஆவதற்கு தகுதி. நாம் சொர்க்கவாசியாக ஆவதற்கு என்ன தகுதிகள் நம்ம கிட்ட இருக்கணும்? நம்ம சொர்க்கவாசியாக ஆக வேண்டும் என்றால் என்னென்ன தகுதிகள்லாம் நம்மக்கிட்ட இருக்கணும் என்பதை சொல்லி காட்டுகிறார்கள். ஒருவன் சொர்க்கவாதியாக ஆக வேண்டும் என்றால் அவனிடம் 6 தகுதிகள் இருக்க வேண்டும். அந்த 6 தகுதிகள் இருந்தால்தான் அவன் சொர்க்கவாதி. அதில் முதலாவது விஷயமாக சொல்லி காட்டுகிறார்கள், யார் ஒருவர் தன்னுடைய தொழுகையை உள்ளச்சத்தோடு தொழுகிறார்களோ அதுதான் முதலாவது தகுதியாக சொல்கின்றார்கள். அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷியூன். எவன் ஒருவன் தன்னுடைய தொழுகையை உள்ளச்சத்தோடு தொழுகிறானோ அதுதான் சொர்க்கம் செல்வதற்கு முதல் தகுதி என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள். நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம், எல்லா நபர்களும் தொழுகின்றோம், ஆனால் எல்லா நபர்களுக்கும் நன்மை சரிசமமாக கிடைக்கிறதா என்று பார்த்தால் கிடையாது. ஒரு சில நபர்களுக்கு 10ல் ஒரு பங்கு கிடைக்கலாம், ஒரு சில நபர்களுக்கு 9ல் ஒரு பங்கு கிடைக்கலாம், ஒரு சில நபர்களுக்கு 5ல் ஒரு பங்கு கிடைக்கலாம், ஒரு சில நபர்களுக்கு 2ல் ஒரு பங்கு கிடைக்கலாம், ஒரு சில நபர்களுக்கு முழுமையாக தொழுகையுடைய நன்மை கிடைக்கலாம். ஏன் அந்த மாறுபடுதல்? ஏன் இப்படி மாறுபடுத்தி அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நன்மையை கொடுக்கிறான் என்று பார்க்கும் பொழுது நமக்கு தெரியும், அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இபாதத்தை பார்ப்பது கிடையாது. நீ எத்தனை ரக்காத்துகள் தொழுகின்றாய் என்பதை பார்ப்பது கிடையாது. நீ சிறப்பான முறையில் ஒழு செய்கின்றாயா, உன்னுடைய ஆடை தூய்மையாக இருக்கிறதா, நீ உயர்தரமான முசல்லாவில் தொழுகிறாயா என்று அல்லாஹ் பார்ப்பது கிடையாது. அல்லாஹ் பார்ப்பது உன்னுடைய உள்ளத்தை.
உன்னுடைய உள்ளத்தை மட்டுமே பார்க்கின்றான். அதே போலதான் குர்பானியுடைய சட்டத்தில் சொல்லுவாங்க, நாம் கொடுக்கின்ற குர்பானியுடைய கறிகள் இறைவனை போய் சேருவது கிடையாது. நாம் கொடுக்கக்கூடிய அந்த ஆட்டுடைய ரத்தம் அது இறைவனை போய் அடையுமான்னு பார்த்தா கிடையாது. நாம் கொடுக்கின்ற குர்பானி அந்த ஆட்டுடைய ரோமங்கள் இறைவனை போய் அடையுமான்னு பார்த்தா கிடையாது. ஆனால் நம்முடைய இறையச்சம் உள்ளச்சம் இறைவனை போய் அடையும் என்பதாக சொல்லி காட்டுவார்கள். அதனால் தான் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான், ஒருவன் தொழுவது பெருசு கிடையாது, அவன் எப்படி தொழுகின்றான், அவன் உள்ளச்சத்தோடு தொழுகின்றானா என்பதுதான் முக்கியம். இதனை உணர்த்தும் சம்பவமாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கிட்ட ஒரு சஹாபி வந்து கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், ஜிஹாதிலேயே அதிகமான கூலி கிடைக்கக்கூடிய ஜிஹாத் இது யா ரசூலல்லாஹ் அப்படின்னு கேட்கும்போது உடனே எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களாம், எந்த ஜிஹாதில் உள்ளச்சத்தோடு ஒருவர் ஈடுபடுகிறார்களோ அந்த ஜிஹாதிற்கு தான் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அதிகமான கூலியை தருகிறான் என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள். தொடர்ந்து இரண்டாவது விஷயமா கேட்கிறான், எந்த தொழுகைக்கு அல்லாஹ் அதிகமான கூலியை தருகிறார் யா ரசூலல்லாஹ் அப்படின்ட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கிட்ட கேட்கும் பொழுது, எந்த தொழுகையில் உள்ளச்சம் அதிகமாக இருக்கிறதோ அந்த தொழுகைக்கு தான் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அதிகமான கூலியை தருகிறான் என்று சொல்வதோடு இல்லாமல் தொடர்ந்து அந்த மனிதன் பல்வேறு கேள்விகளை கேட்கிறான். எந்த ஜகாத் உயர்ந்தது, எந்த ஹஜ் உயர்ந்தது, எந்த உம்ரா உயர்ந்தது என்று தொடர்ந்து கேள்விகளை கேட்கும்போது அத்துணை கேள்விகளுக்கும் ஒரே பதிலாக எம்பெருமானார் சொல்கின்றார்கள், எந்த அமலை செய்தாலும் சரி அந்த அமலில் உள்ளச்சம் இறைவன் பார்க்கின்றான், இறைவனுக்காக செய்கின்றோம் என்ற உள்ளச்சத்தோடு செய்யப்படக்கூடிய அமல்களுக்கு அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அதிகமான கூலியை தருகிறான் என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள். அதனால் தான் ஹஸரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகின்றார்கள், நீங்கள் அதிகமாக தொழுது அமல்கள் செய்வதில் கவனம் செலுத்துவதை விட அந்த அமல்கள் உள்ளச்சம் நிறைந்த அமலாக இருக்கிறதா என்பதில் தனி கவனம் செலுத்துங்கள், அதுதான் உங்களுக்கு நன்மையை தரும் என்பதாக ஹஸரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அதே போல சுவர்க்கத்திற்கு தகுதி, முதல் தகுதி ஒருத்தன் தொழுகிய உள்ளச்சத்தோடு தொழுகணும். இரண்டாவது தகுதியாக சொல்கின்றார்கள், வீணான பேச்சை விட்டு தவர்ந்து இருக்கணும். தேவையில்லாமல் பிறரை பற்றி பிறர்கிட்ட போயிட்டு அவன் இப்படி இருக்கான் இவன் இப்படி இருக்கான் என்பது சொல்றது, தேவையில்லாமல் புறம் பேசுவது, தேவையில்லாமல் சண்டைகளை இழுத்து விடுவது என்பது போன்ற விஷயங்கள் இல்லாமல் சலாமத்தாக இருப்பவர்களுக்கு அல்லாஹ் இரண்டாவது தகுதியாக, சொர்க்கம் செல்ல இரண்டாவது தகுதியாக அதை கொடுக்கின்றான். மூன்றாவது விஷயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கம் செல்ல தகுதியாக வைத்திருப்பது என்ன தெரியுமா? ஜக்காத்தை சரியாக கொடுப்பவர் அப்படின்ட்டு அந்த பட்டியல் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சேர்க்கிறான். ஏன் தெரியுமா?
இப்படி சொல்றாங்க. ஒரு ஹதீஸில் இப்படியும் வருது, ஒருவர் தொழுகிறார், அந்த தொழுகின்ற நபர் மீது ஜக்காத் கடமையாக இருக்கு, ஆனால் அந்த நபர் ஜக்காத்தை கொடுக்கவில்லை, இருந்தாலும் தொழுகின்றார் என்றால் அவருடைய தொழுகைகள் ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்ட்டு சொல்லி காட்டுகிறார்கள். அது மட்டும் கிடையாது, ஜகாத்துடைய விஷயத்தில் குர்ஆன் எந்த அளவிற்கு எச்சரிக்கை செய்கிறது தெரியுமா? எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்த்து அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான், நபியே நபியே, அந்த மனிதர்களுக்கு நீங்கள் மறுமை நாளை பற்றி நினைவு செய்வீராக என்று சொல்லிவிட்டு சொல்கின்றான், அந்த மறுமையுடைய நாளில் நீங்கள் சேமித்து வைத்த செல்வத்தை நரக நெருப்பில் போட்டு அதை உருக்கி அதை கொண்டு அவர்களுடைய நெற்றியில் இருந்து முதுகு வரை சூடு போடப்படும் என்பதாக சொல்லி காட்டிவிட்டு, தொடர்ந்து சூடு போட்ட பிறகு நாம் சொல்லுவோம், இதுதான் நீங்கள் உங்களுக்கு சேமித்து வைத்தது, அதனால் அதை நீங்களே சுவைத்து பாருங்கள் என்பதாக சொல்லுவோம் என்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் நம்மை பார்த்து எச்சரிக்கை செய்கின்றான். இன்னைக்கு நம்ம பார்க்குறோம், அரசாங்கத்திற்கு கணக்கு காட்டாமல பதுக்கி வைக்கிறதுடைய பெயர் கருப்பு பணம் என்பது போல, ஜகாத்து நிறைவேற்றப்படாமல் சொத்தை நாம் சேர்த்து வைப்பது பதுக்கப்பட்ட பணமாக தான் இருக்கிறது. ஏன் தெரியுமா? உணவுப் பொருளை நம்ம பதுக்கி வைக்கிறோம்னு வைங்களேன், என்ன ஆகும்? உணவு தட்டுப்பாடு வரும். அதே போல ஜகாத்துடைய பணத்தை நாம் பதுக்கி வைத்தால் ஏழைகளுடைய வாழ்க்கையில் தட்டுப்பாடு வரும். அதனால் தான் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கம் செல்லும் தகுதியில் மூன்றாம் இடத்தில் ஜகாத்தை சரியாக கொடுப்பவருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுக்கிறான் என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள். அதே போல நான்காவது விஷயமாக சொல்லுகின்றார்கள், தன்னுடைய வெட்க தலங்களை காத்துக்கொள்வது. இன்னைக்கு பார்க்குறோம், எத்தனையோ இளைஞர்கள் இருக்காங்க, வயதுக்கு வந்த ஆண்கள் பெண்கள் இருக்காங்க. அவர்கள் எல்லாம் மார்க்கம் என்ன சொல்கின்றதோ, ஒரு பெண் எப்படி இருக்க வேண்டும், ஒரு பெண் ஹிஜாப் எப்படி அணிய வேண்டும், ஒரு பெண் சமுதாயத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று இந்த மார்க்கம் எப்படியெல்லாம் சொல்லி தருகிறதோ அது போல அந்த பெண் நடந்து கொள்ள வேண்டும். அதே போல இளமை பருவத்தை அடைந்த ஒரு ஆண் மார்க்கம் சொல்லும்படி எப்படி இருக்க வேண்டும், அவன் எப்படி முடிவெட்ட வேண்டும், அவன் எப்படி தொழுக வேண்டும், பிறரிடம் எப்படி நடந்தல் வேண்டும் என்று இந்த மார்க்கம் எப்படியெல்லாம் சொல்லி தருகிறதோ அப்படியெல்லாம் வாழ வேண்டும். அப்படி அவருடைய இளமை காலத்தில் அவருடைய முதுமை காலத்திலும் அவருடைய வெட்க தலங்களை அவர்கள் பாதுகாத்து கொண்டால் அவர்கள் சொர்க்கம் செல்லலாம் என்பதாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறார். இதில் ஐந்தாவது விஷயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுவது என்ன தெரியுமா? அமானிதமான பொருட்களை, அமானிதமான காசுகளை சரியான முறையில் பாதுகாத்து அதை திருப்பி கொடுத்தல் வேண்டும் என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள். இன்னைக்கு அமானிதம் என்பதே இந்த உலகத்தில் இல்லாமல் போயிடுச்சு. பிறருடைய பணத்தை எப்படியெல்லாம் அபகரிக்கலாம், பிறருடைய பணத்தை எப்படியெல்லாம் நாம் சொந்தம் கொண்டாடலாம், பிறருடைய பணத்தில் எப்படியெல்லாம் நாம் சொகுசாக வாழலாம் என்று திட்டம் தீட்டக்கூடிய உலகத்தில் இருக்கோம். ஆனால் சொர்க்கம் செல்லக்கூடிய தகுதியாக அல்லாஹ் சொல்வது, பிறருடைய அமானிதமான பணத்தையும் செல்வத்தையும் யார் பாதுகாக்கிறானோ அவன்தான் சொர்க்கம் செல்ல தகுதியானவன் என்பதாக சொல்லி காட்டுகிறான்.
கண்ணியமிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் வரலாறுகளில் பார்க்கிறோம். ஒரு மூன்று நபர்கள் ஒரு வழியாக போயிட்டே இருக்கும்போது கடுமையான மழை, பாறைக்கு மத்தியில் ஒரு குகை மாதிரி இருக்குது. அந்த குகைக்குள்ளே போகிறாங்க. அந்த குகைக்குள்ளே போகும்போது அந்த குகையுடைய வாசல் பெரும் பாறாங்கல்லால் மூடப்படுகிறது. அந்த நேரத்தில் அந்த மூன்று நபர்களும் தான் செய்த நன்மையான விஷயங்களை சொல்லி இறைவனிடம் பிரார்த்தனை செய்கின்றார்கள். அந்த நேரத்தில் மூன்றாவது நபர் இப்படி ஒரு துவா செய்வாங்க, யா அல்லாஹ், நான் ஒருத்தனை ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு நெல்லுக்கு கூலியாக பேசி ஒருத்தரை வேலை செய்ய கொண்டு வந்தேன். ஆனால் அந்த நபர் வேலை செய்து விட்டு கூலியை வாங்காமலே சென்று விட்டான். வேலை செஞ்சுட்டு கூலியை வாங்காமலே போயிட்டான். ஆனால் நான் என்ன தெரியுமா பண்ணேன், அந்த நெல்லை கொண்டு போய் விதைச்சேன். அது பல மடங்காக பெருகுச்சு. அந்த காசை வச்சு நான் மாடுகளை வாங்கினேன். பார்த்தா அந்த மாடுகளும் பல நூறுகளாக பெருகுச்சு. அதை கொண்டு அதை பாதுகாக்க ரெண்டு ஆட்களை போட்டேன். திடீர்னு பார்த்தா அந்த கூலி வாங்காமல் போன அந்த நபர் வந்து விட்டான். வந்து கேட்டான், என்னிடம் நான் பெறாமல் போன கூலி என்னிடம் கொடு என்று சொல்லும்போது, நான் நினைத்திருந்தால் நான் பேசிய அந்த நெல்லை மட்டும் கொடுத்து இருக்கலாம். ஆனால் உன்னுடைய பொருத்தத்திற்காக அந்த அமானிதத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக அந்த நெல்லின் மூலம் எதையெல்லாம் கிடைத்ததோ அத்துணைவற்றையும் அந்த நபரிடம் கொடுத்து விட்டேன். நான் அமானிதத்தை உனக்காக பாதுகாத்தேன் யா அல்லாஹ் என்று துவா செய்யும் பொழுது அந்த பாறை நகர்ந்தது என்பதாக வரலாற்றில் பார்க்கின்றோம். அமானிதத்தை யார் பாதுகாக்கின்றார்களோ அவர்களும் சொர்க்கத்திற்கு செல்ல தகுதியானவர்கள் என்பதாக நாம் பார்த்து வருகிறோம். அதே போல கடைசியாக ஆறாவதாக இருக்கக்கூடிய தகுதியாக சொல்லி காட்டுகிறார்கள், தொழுகையை சரியாக அந்த நேரத்தில் தொழுகிறது. இன்னைக்கு நம்ம பார்க்குறோம், எத்தனையோ நபர்கள் கடை வச்சிருக்காங்க. கடையில் வியாபாரத்திற்காக ஒரு வக்தை பிற்படுத்தி கலாவாக தொழுது கொண்டிருக்கிறார்கள். மகரிபுடைய வக்து வருது, அந்த நேரத்தில் தான் வியாபாரம் இருக்கும் என்பதற்காக மகரிபுடைய வக்தை பிற்படுத்தி இஷாவோடு சேர்த்து கலா செய்யக்கூடிய விஷயத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொழுகையை விட்டுட்டு வியாபாரத்தை நம்ம பார்க்கக்கூடாது. ஆனால் வியாபாரத்தை விட்டு விட்டு தொழுகையை பார்க்கலாம் என்பதுதான் நம்முடைய மார்க்கம் சொல்லித் தருகிறது. ஆனால் நாம் தொழுகைக்கு கொடுக்கின்ற முக்கியத்துவத்தை காட்டிலும் வியாபாரத்திற்கும் பணத்திற்கும் கொடுக்கக்கூடிய காலத்தில் நாம் இருக்கின்றோம். ஆனால் அல்லாஹ் சொல்லுகின்றான், சுவனம் செல்ல தகுதியானவர்கள் யார் தெரியுமா? யார் தொழுகையை அந்த நேரத்தில் முறையாக தொழுகின்றானோ அவன்தான் சொர்க்கம் செல்ல தகுதியானவர் என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள். கண்ணியமிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஆறு விஷயங்கள் ஒரு சேர ஒருவனிடம் இருந்தால் அவன்தான் சொர்க்கவாசிகளாக இருப்பான். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆறு தகுதிகளையும் பெற்றவர்களாக, சொர்க்கத்திற்கு தகுதியானவர்களாக ஜன்னத்துல் ஃபிர்தோஸில் தங்கி எம்பெருமானாரோடு கழிக்கக்கூடிய நசீபை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா வ ஹப் லனா மின் லதுன்க ரஹ்மத்தன் இன்னக அன்தல் வஹாப். அல்லாஹும்ம மர்சுக்னா ஹுப்பக ஹுப்ப மன் யுஹிப்புக ஹுப்ப அமலின் யுகர்ரிபுனா இலா ஹுப்பிக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, நாங்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சிறிய பெரிய அனைத்து விதமான பாவங்களையும் மன்னிப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, நாங்கள் கூட்டாகவோ தனியாகவோ நாங்கள் செய்த அனைத்து விதமான பாவங்களையும் மன்னிப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, இருட்டிலோ வெளிச்சத்திலோ நாங்கள் செய்த அனைத்து விதமான பாவங்களையும் மன்னிப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய பெற்றோர்கள் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய உறவினர்கள் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய ஆசிரியர்கள் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, இந்த ரமலானுடைய மாதத்தில் புனிதமான இந்த தராவியுடைய தொழுகையை முடித்தவர்களாக உன்னிடம் கையேந்தி கேட்கின்றோம் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, பாவத்தை மன்னிக்க தகுதியானவன் நீ மட்டுமே யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, நீ மறுத்து விட்டாய், எங்களுடைய பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொள்ளாமல் போய்விட்டால் எங்களை மன்னிப்பவர்கள் இந்த உலகத்தில் யாரும் இல்லை யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, எத்தனையோ நபர்கள் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்கள் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, அவர்களுக்கெல்லாம் சலாமத்தான வாழ்க்கையை தருவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, எத்தனையோ நபர்கள் பொருளாதார சிக்கலில் இருக்கிறார்கள் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, அவர்களுக்கெல்லாம் சலாமத்தான வாழ்க்கையை தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, இன்னும் எத்தனையோ நபர்கள் போன வருடம் எங்களோடு தராவி தொழுதார்கள் யா அல்லாஹ், இந்த வருடம் எங்களோடு இல்லாமல் போய்விட்டார்கள் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, அவர்களுடைய கபரை சொர்க்க பூஞ்சோலையாக ஆக்கிடுவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, இந்த புனிதமான ரமலானுடைய மாதத்தில் அதிகம் அதிகமாக அமல்கள் செய்யக்கூடிய நசீபை தருவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, அதிக அதிகமாக தான தர்மங்கள் செய்யக்கூடிய நசீபை தருவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, உன்னுடைய புனிதமான வேதமான குர்ஆனை அதிக அதிகமாக படிக்கக்கூடிய நசீபை எங்களுக்கு தருவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, இந்த ரமலானுடைய மாதத்தில் முழுமையான நன்மைகளை எங்களுக்கு தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, நாங்கள் இந்த ரமலானுடைய மாதத்தில் செய்யக்கூடிய அனைத்து விதமான அமல்களையும் நீ ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, அதற்கு பரிபூர்ணமான கூலியை எங்களுக்கு தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, எங்களுக்கு ஹஜ்ஜு செய்யக்கூடிய நசீபை தருவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, எங்களுக்கு உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, வாழ்க்கையில் ஒரு முறையாவது அந்த மதினாவுடைய மண்ணில் இருந்து அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ் என்று சொல்லக்கூடிய நசீபை தருவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, வாழ்க்கையில் ஒரு முறையாவது உன்னுடைய இல்லமான காபத்துல்லாவின் முன்பு நிற்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுடைய கண்ணால் பார்க்கக்கூடிய நசீபை எங்களுக்கு தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, எத்தனையோ நபர்கள் ஹஜ்ஜுடைய நியத்தை வைத்திருக்கிறார்கள் யா அல்லாஹ். ஆனால் பொருளாதாரம் இல்லாமல் அவர்களால் செல்ல முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, அவர்களை பொருந்து கொண்டு அவர்களுக்கு ஹஜ்ஜு செய்ய ஏற்பாட்டை செய்து தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ்.
ரப்பே ரஹ்மானே, ஹஜ்ஜி செய்யக்கூடிய ஏற்பாட்டை செய்து தருவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, இந்த தராவியுடைய மஜ்லிஸில் இந்த பள்ளிவாசல் குழுமி இருக்கக்கூடிய அத்துணை நபர்களுக்கும் சொர்க்கத்தை வாஜிபாக்கிடுவாயாக யா அல்லாஹ். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் அவருடைய சஹாபாக்களும் வாழக்கூடிய அந்த உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தோஸை எங்களுக்கு நசீபாக்கிடுவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, சொர்க்கத்துக்கு தகுதியான அந்த ஆறு தன்மைகளும் எங்களிடம் தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, இந்த இடத்தை எங்களுக்கு தந்து எங்களை விட்டு மறைந்த அமீர் அலிஜி அவர்களை புரிந்து கொள்வாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, நாங்கள் ஓதக்கூடிய சலவாத்துகளும் நாங்கள் தொழுகக்கூடிய தொழுகையுடைய நன்மைகளும் அவருடைய கபருக்கு சென்று கொண்டிருக்கிறது யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, அதை முழுமையாக அவர்களுக்கு கொடுத்து அவர்களுடைய கபரை சொர்க்க பூஞ்சோலையாக ஆக்கிடுவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, எத்தனையோ நபர்கள் எங்களுடைய முன்னோர்கள் எங்களை விட்டு போயிருக்கிறார்கள் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, அவர்களை எல்லாம் கபரில் சலாமத்தாக ஆக்கிடுவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, என்றோ ஒரு நாள் நாங்களும் அந்த கபருக்கு தான் வரப்போகிறோம் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, எங்களை தண்டித்து விடாதே யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, எங்களுக்கு நரக நெருப்பை காட்டி விடாதே யா அல்லாஹ். உன்னுடைய மேலான ரஹ்மத்தினால் சொர்க்கத்துடைய அந்த பூஞ்சோலையில் எங்களை உலாவச் செய்வாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, எதை கேட்டோமோ எதை கேட்க மறந்தோமோ அத்துணைவற்றையும் எங்களுக்கு தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமியுல் அலீம் வதுப் அலைனா யா ரப்பனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆகிரத்தி ஹஸனத்தன் வ கினா அதாபன் நார். ஸல்லல்லாஹு தஆலா வ சல்லம் அலா கைரி கல்கிஹி சய்யிதுனா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். ஆமீன். ஃபதலி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். அஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு.